வணக்கம் தமிழக மக்களே, நான் தான் உங்கள் தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் watermelon star doctor T Diwakar பேசுகிறேன். மகாநடிகன் அப்படின்னு ஆதித்யா டிவி சேனலில், ஓகேங்களா, நான் வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு டைமாக சன் டிவி நெட்வொர்க் ஆதித்யா டிவியில் நான் ஆங்கராக மாறியிருக்கேன். மகாநடிகன் பொதுமக்கள்கிட்ட போய், ஓகேங்களா, நான் நடித்து காட்டுவேன், அவங்க என்ன படம் அப்படின்றத சொல்லுவாங்க. ஸோ பொதுமக்கள் வந்து என்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. தலா தளபதி அஜித் விஜய் மாதிரி யாரை கேட்டாலும் தளபதி, எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ், எஸ்பெஷலி ஆக்சுவலாக ஃபீமேல் ஃபேன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ மக்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து இப்போ ஆதித்யா டிவி யூடியூப் சேனலில் வந்து பப்ளிஷ் ஆகிக்கிட்டு இருக்கு. கூடிய விரைவில் டிவி சேனலில் வந்துடும். டிவி சேனலில் வந்ததும் பொதுமக்கள் ஆதித்யா டிவி சேனலை பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டேட்டை வந்து நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். ஸோ உங்கள் மகாநடிகன் ஆக்சுவலாக எடுத்து வச்சிருந்தாலும் கொடுத்து வச்சிருக்கோம்னு சொல்லுவாங்க. இந்த தலைப்பு அமைகிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுங்களா? ஸோ இறைவனுக்கு வந்து உண்மையிலே நன்றி சொல்கிறேன்.